அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு நமக்கு மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரமானது வருதுங்க. இதை வந்து நீங்கள் இன்று இரவு அப்படின்னு சொல்லலாம், அல்லது நாளை அதிகாலை அப்படின்னு சொல்லலாம், அல்லது நள்ளிரவு அப்படின்னு சொல்லலாம். சரி, அது என்ன டைமுன்னு முதல்ல பார்த்துடலாம். இன்று இரவு இப்போ நீங்கள் தூங்குறீங்க இல்லையா, தூங்கும்போது ஒரு 12 மணின்னு வரும் பாருங்கள், அதுக்கும் மேலே தான் இந்த டைமானது வருது. கரெக்டாக 12 மணி 9 நிமிடங்கள்லேருந்து 12 மணி 33 நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இந்த 24 நிமிடங்களையும் எந்த மாதிரி பயன்படுத்திக்கணும் என்பது குறித்து ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் 7 வீடியோக்களுக்கு மேலேயே வந்து இருக்குதுங்க. டைம் கிடச்சிச்சின்னா செய்ய முடிஞ்சதுன்னா செய்யுங்க. ஏன்னா ஒரு சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா முழிச்சிருந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலது பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து தூக்கம் வந்துடும், நாங்கள் அந்த டைமில் முழிச்சிட்ருக்க மாட்டோம் அப்படிங்கிறவங்கெல்லாம் எந்த மாதிரி செய்யணும் என்பது குறித்தும் இருக்கும். உங்களுடைய சூழ்நிலைக்கு எது வந்து சரிப்பட்டு வருதோ, எந்த முறை வந்து ஃபாலோ பண்ண முடியுதோ அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சு பலனடைங்க. இவை தவிர நாளைக்கு ஆனி மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது இல்லையா, அப்போ தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும் அந்த மாதம் முழுக்க நமக்கு நல்ல ஒரு பணவரவு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், பாருங்கள். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையே இருக்கிறதுனால ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நல்லா நிறைய நேரம் தூங்கிட்டு லேட்டாக கூட குளிப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் எப்போ குளிச்சிங்கனாலும் சரி, அதாவது நாளை இரவுக்குள்ளே டைம் எடுத்துக்கிட்டு நீங்கள் எப்போ குளிச்சிங்கனாலும் சரி, அந்த குளியல் முறையை பயன்படுத்தி குளிங்க. அதில் வரையக்கூடிய சிம்பலை உங்களுடைய கையில் வரைஞ்சிக்கோங்க. அதில் நான் காலையில் எழுந்ததும் சொல்ல வேண்டிய வார்த்தை குறித்து சொல்லியிருப்பேன், அதையும் வந்து சொல்லுங்கள். மாதம் முழுக்க உங்களுக்கு பணவரவுக்கு எந்த ஒரு பஞ்சமும் ஏற்படாது. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்களை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான முறை தாங்க. இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் விருப்பங்கள் நிறைவேறணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் கூட தாராளமாக செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து ஒன்று தேவைப்படுது. அடுத்தது எழுதுவதற்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் எடுத்துக்கோங்க.
இல்லைன்னா ப்ளூ கலரில் இருந்தது அப்படின்னா அதையும் கூட எடுத்துக்கோங்க. இவ்வளவே தான். இந்த பேப்பர், இந்த பேனா, இந்த ரெண்டையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்போ நீங்கள் நைட்டு இது தூங்கிறதுக்கு முன்னாடியே செய்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ரொம்ப தூக்கம் வர மாதிரி இருக்கும் பாருங்கள், அப்படியே கண்ணில் தூக்கம் சொக்கும் பாருங்கள். அந்த சமயத்தில் இதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இப்படி பண்ணும்போது சப்கான்சியஸ் மைண்டில் வந்து இது அப்படியே ரெஜிஸ்டர் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி சமயத்தில் கூட செய்யுங்க. இல்லைன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு இனிமேல் அடுத்து தூங்க தான் போகிறேன் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் கூட நீங்கள் வந்து செய்யலாம். முதல்ல அமைதியான இடத்துல உட்காந்துக்கணும். யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய மூச்சை நல்லா ஆழமாக டீப்பாக இழுத்து விடுங்க. அதன் பிறகு என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அதை முதல்ல நீங்கள் மைண்டில் வந்து செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏதாவது ஒரு கோரிக்கையை தான் நம்ம இந்த நேரத்தில் முன் வைக்கணும். ஏன்னா ஒன்று ஒன்றா கேட்கும்போது தான் நடக்கும். அதனால் இந்த மாதம் அபிஜித் நட்சத்திர நேரத்தில் ஒரு கோரிக்கையும் அடுத்த மாதம் இன்னொன்றுன்னு சொல்லி நீங்கள் பிரிச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப எமர்ஜென்சியாக எது நடக்கணுமோ அதை மட்டும் நீங்கள் இந்த இடத்துல செட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்சு இந்த பேப்பரில் முதல்ல உங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. இதுக்கு கீழே உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் இதையும் வந்து எழுதிக்கோங்க. அடுத்ததாக என்ன விருப்பம் வந்து நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்துட்டு இந்த இடத்துல வேணும்னு சொல்லி கேளுங்க. அதாவது பணம் தான் வேணுங்கும்போது 5 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க. இல்லை வேலை வேணும்னா நல்ல வேலை கிடைக்க வேண்டும், சொந்த வீடு அமைய வேண்டும், திருமணம் கைகூட வேண்டும் அப்படின்னு வந்துட்டு எழுதுங்க. ஏதோ ஒன்று தான் எழுதணும், வேண்டும்னு சொல்லி முடிக்கிற மாதிரி எழுதுங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து எழுதுங்க. அடுத்தது கீழே வந்து உங்களால் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை இப்போ நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டை வந்து எழுதுங்க. இது கேட்டது எல்லாத்தையுமே நிறைவேற்றி தரும். இதுக்கு வந்துட்டு எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை. அதனால் நீங்கள் சீரியல் நம்பர்லாம் போட தேவையில்லை. நீங்கள் நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், அதே மாதிரி பார்த்து எழுதணும். எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் விட்டுருக்கணும் அங்கே அதே மாதிரி ஸ்பேஸ் விட்டு கேபிட்டல் லெட்டரில் எழுதணும். நான் இங்கே எழுத வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டு என்னன்ட்டு நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். Divine magic begin now. Divine magic begin now. Divine magic begin now. இப்போ நீங்கள் அபிஜித் நட்சத்திர நேரத்தில் முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா இதே வார்த்தையை கூட நீங்கள் தாராளமாக வந்துட்டு சொல்கிறதுனால சொல்லலாம். எழுதும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா வந்து மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகும். அதுக்காக தான் எழுத சொல்கிறது. இப்போ நீங்கள் இதை பார்த்து அப்படியே வந்து எழுதுங்க. முடிஞ்சால் இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் கமெண்ட்டில் கூட நீங்கள் ஒரு முறையாவது இதை டைப் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. இஷ்டப்பட்டால் வந்து பண்ணுங்கள். இந்த பேப்பரில் எவ்வளோ முறை முடியுமோ அவ்வளோ முறை எழுதுங்க. ஒரு 11 முறை, 7 முறை, இந்த மாதிரி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முறை வந்து எழுதுங்க. அடுத்தது இந்த பேப்பரை வந்து மடித்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு நீங்கள் அதில் வேண்டும்னு சொல்லி ஒரு விருப்பம் எழுதுனீங்க பாருங்கள். அந்த விருப்பமானது நடந்துட்டால் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த சந்தோஷத்தை உங்களுடைய மனசில் கொண்டு வாங்க. இப்போ 10 லட்சம் உங்கள் கையில் பணம் இருக்குது. அந்த பணத்தை வச்சு நீங்கள் எங்கெங்கெல்லாம் செட்டில் பண்ணணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் பண்ணிட்டீங்க. இனிமேல் உங்களுக்கு பண கஷ்டமே இல்லை. இந்த மாதிரி வந்து நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். நல்ல வேலை கிடச்சிருச்சு, கை நிறையா சம்பாதிக்கிறீங்க, இந்த மாதிரி கற்பனை பண்ணுங்கள். நல்லா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை துணை வந்து அமைஞ்சிருச்சு, பிடிச்ச மாதிரி வீடு வந்து அமைஞ்சிருச்சு, இந்த மாதிரி வந்து நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் அப்படியே அந்த கற்பனை உலகத்தில் நீங்கள் வாழுங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை மடித்து உங்களுடைய பில்லோக்கடியில், அதாவது தலகாணி கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. இப்போ காலையில் எழுந்ததும் கூட நீங்கள் மறுபடியும் இந்த பேப்பரை ஒரு முறை எடுத்து இதில் எழுதியிருக்கிற அந்த விருப்பத்தையும் படிக்கலாம். அதே போல் இந்த டிவைன் மேஜிக் பிகின் now அப்படிங்கிற அந்த சுவிட்ச் வேர்டையும் வந்துட்டு நீங்கள் படிக்கலாம். அடுத்து இந்த பேப்பரை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்துட்டு நீங்கள் எரித்து சாம்பலாக்கி வெளியில் ஊதி விட்டுடலாம், இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகளில் விட்டுடலாம். உங்களுடைய விருப்பம். அவசியமாக இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.